வணக்கம் மக்களே, புதிய அப்டேட் நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, நம்ம தமிழக முதல்வர் M.K.satalin அவர்கள் முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அப்படி அருமையான அப்டேட்டு, அற்புதமான அப்டேட் நியூஸ் கொடுத்துருக்காங்க. நேற்றைய கலைஞர் அவர்களின் அவர் தந்தையின் நினைவு நாள் அன்று அந்த அப்டேட்டானது வெளியாகியுள்ளது. Breaking news னு சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, முதியவர்களுக்கு ரேஷன் பொருள், விலையில்லா ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளது என்று அவர் அறிவித்தார். தமிழக முதல்வர் M.K.satalin அவர்கள் ஆகஸ்ட் மாதம் இன்று மாதங்களில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி இதை தொடர்ந்து வைக்கிறார் இந்த திட்டத்தை. இதில் பயன்பெறும் குடும்பதார அட்டைக்காரர்கள், ரேஷன் கார்டு நபர்கள், முதியவர்கள் பெறும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். கட்டாயம் வீடு தேடியே விநியோகம் செய்வதற்கு அளவுக்கு தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இதில் பயன்பெறவுள்ள 16,73,033 குடும்ப அட்டைதாரர்களும் மற்றும் 21,70,454 குடும்ப அட்டை 60 வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு இந்த நலத்திட்டத்தினை தொடங்கியுள்ளார் ஆகஸ்ட் 12ஆம் தேதி. கட்டாயம் இது மிக Breaking news சொல்லலாம். நமது channel YouTube channel day news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.